ஏற்கனவே ஒரு தகவலை சொல்லியிருந்தோம். நம்ம chiyaan விக்ரமோட pa ranjithோட thangalaan படம் வர ஆகஸ்ட் 15ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்தோட தயாரிப்பாளர் ஸ்டுடியோ கிரீன் KE gnanavelraja. அவரே தான் நம்ம சிறுத்தை சிவா இயக்கத்தில் நம்ம நடிப்பிநாயகன் suriya வச்சு kanguva படத்தை பிரம்மாண்டமான முறையில் எடுத்துருக்காரு. இப்போ நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இந்த thangalaan படம் எங்கெங்கெல்லாம் ஸ்க்ரீன் ஆகுதோ அந்த படத்தோட இன்டர்வெல்ல kanguva படத்தோட ட்ரைலரையும் ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னு. இப்போது அது உண்மையாகி இருக்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த kanguva படத்தோட ட்ரைலர் வர ஆகஸ்ட் மாதம் 12ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. ஸோ ட்ரைலர் வந்து யூடியூப்பில் ரிலீஸ் ஆனாலும் கூட ஆகஸ்ட் 15ஆம் தேதி 2-3 நாட்களில் இந்த thangalaan படம் ரிலீஸ் ஆகும்போது அந்த படம் ஓடுகிற தியேட்டர்களில் இன்டர்வெல்லில் வந்து இந்த kanguva படத்தோட ட்ரைலரை வந்து போட போகிறாங்க. ஸோ வேறு லெவலில் தியேட்டர் தெறிக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இப்போவே சொல்லிடலாம். சரி, அது என்ன ஆகஸ்ட் 12ஆம் தேதி இந்த kanguva படத்தோட ட்ரைலர் ரிலீஸ் பண்ணுறாங்களே, அப்போ ஏதாவது விசேஷமானு கேட்டால் நிச்சயமாக அந்த டீமுக்கே விசேஷம் அப்படி தான் சொல்லணும். ஏன்னா அந்த டீமோட கேப்டன் நம்ம இயக்குனர் சிறுத்தை சிவாவோட பிறந்த நாள் தான் ஆகஸ்ட் 12ஆம் தேதி. ஸோ அதனால தான் இந்த kanguva படத்தோட அஃபீஷியல் ட்ரைலரை வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ ரிலீஸ் பண்ண 2-3 நாட்களில் thangalaan படத்தோட இன்டர்வெல்லையும் இந்த kanguva ட்ரைலரை வந்து போட போகிறாங்க. நிச்சயமாக வேறு லெவலில் கூஸ்பம்ஸாக இருக்கும். ஏன்னா kanguva படத்தோட ஆரம்பத்தில் அது வந்து பெருசாக ஈக்கலாலும் கூட அந்த படத்தோட கிளிம்ஸ் வீடியோ வந்து வேறு லெவலில் எக்ஸ்பெக்டேஷன்ஸை க்ரியேட் பண்ணிருச்சு. அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா அந்த ஃபயர் சாங்கு வந்து பத்திக்கிட்டு எரியுது. ஸோ ஒரு பக்கம் ஹேட்டர்ஸ் எல்லாம் வயிறு எரிஞ்சு கதறாங்க, ஆனாலும் கூட ரசிகர்கள் வந்து அந்த படத்தை கொண்டாடிட்டு தான் இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரைலர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் இந்த kanguva படத்தோட வேல்யூ வேறு லெவலுக்கு போகும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்தியா முழுக்க இந்த படத்துக்கான ஓப்பனிங் உண்மையாலுமே அதிர வைக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இப்போவே சொல்லலாம். ஸோ யாரெல்லாம் இந்த kanguva படத்தோட ட்ரைலர் பார்க்குறதுக்கு ரொம்ப ஆர்வமாக காத்திருக்கீங்க, thangalaan இன்டர்வலில் இந்த ட்ரைலரை தியேட்டரில் பார்க்குறதுக்கு எப்படியெல்லாம் வந்து எதிர்பார்ப்போட ஆர்வமாக காத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.